தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் சம்பவம் ஒன்று இருக்கிறது. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் தண்ணீரில் மூழ்கும் அபாயமும் உள்ளது. அது எந்தெந்த மாவட்டம் என்பதை தெளிவாக பார்க்கலாம். வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாளை மற்றும் நாளை மறுநாள் சில மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் அதனைத் தொடர்ந்து வெள்ளத்தில் மூழ்கும் அபாயமும் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் பல இடங்களில் 12 முதல் 22 சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருப்பதால் 2 நாட்களுக்குள் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட உள்ளது. இதனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்த தகவலின்படி டிசம்பர் 17ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழை என தெரிவித்துள்ளனர். அதேபோல தஞ்சை, திருச்சி, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், 18ஆம் தேதி கடலூர், விழுப்புரம், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டுக்கான எச்சரிக்கை விடுக்கப்படலாம் என வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக சொல்ல போன வேண்டும் என்றால், அதாவது இந்த 4 மாவட்டங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதில் முதல் மாவட்டமாக நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதுவரைக்கும் எந்த ஒரு பள்ளி கல்லூரிகளுமே விடுமுறை என்று அறிவிக்கப்படவில்லை. அதன் தொடர்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் அறிவித்து விடலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.